வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை அன்பிர்க்கினியாள், அதோட பகுதி ஏழு. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? ஜான் சிரிப்பதை ஹாரி அமைதியாக கை கட்டி பார்த்து கொண்டிருந்தான். சிரித்து முடித்துவிட்டு ஹாரியிடம், டேய், உன்னை திருடன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீ அவகிட்ட டேட்டிங் கேட்டிருக்க. இன்னைக்கு நம்ம ஸ்கூல் வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டென்ட் இதுதான். தி கிரேட் ஹாரி ரிச்சர்ட் முதல் முறையாக ஒரு பொண்ணு அவாய்ட் பண்ணியிருக்கா. ஆனால் ஹாரி அவளை தொடர்ந்து போய் நிறையா பல்பு வாங்கியிருக்கான். இதை போட்டாதாண்டா என் மனசு குளிர்ந்த மாதிரியே நம்ம குரூப்பில் இருக்கிற பசங்க பொண்ணுங்க மனசும் குளிரும். இந்த பதினஞ்சு வருஷத்தில் எத்தனை பேர் சாபம் கொடுத்துருப்போம், அதெல்லாம் இன்னைக்கு பளிச்சிடுச்சு என்றான். ரொம்ப பண்ணாத ஜே, பொண்ணுங்க சரி, பசங்க உங்களுக்கு என்ன? ம் எந்த பார்ட்டிக்கு போனாலும் அழகான பொண்ணுங்க முதல்ல ஒன்றை தான் சூஸ் பண்ணும். நீ வேலைக்கு ஆக மாட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்கள் பக்கம் திரும்புவாங்க. அப்பெல்லாம் எங்களுக்கு எவ்வளோ வயிறு எரிஞ்சிருக்கும். அது மட்டுமா, நீ எவ்வளோ பொண்ணுங்களை அவாய்ட் பண்ணியிருக்க, அந்த பொண்ணுங்களோட சாபம் சும்மா விடுமா? டேய், அவங்க என்னை சூஸ் பண்ணியிருக்கலாம், ஆனால் எல்லா பொண்ணுங்களையும் பிக்கப் பண்ணுறது நீங்கள் தானே. இப்போ வரைக்கும் நான் சும்மா தானடா இருக்கேன். அது உனக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் ஒத்து வரலப்பா. அது சரி, இன்னைக்கு பார்த்த பொண்ணுகிட்ட மட்டும் உனக்கு எல்லா ரியாக்ஷனும் ஓகேன்னு தோணுதா? அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் மது பேபி கூட இருக்கும்போது என்னோட தனிமை வெறுமை காணாமல் போயிடுது, மனசு ஹாப்பி ஆயிடுது. அவள் என்னை அவாய்ட் பண்ணுறான்னு தெரிஞ்சு பின்னாடியே போயிருக்கேன். மேனஸ் இல்லாமல் அவளை திரும்ப திரும்ப டேட்டிங்க்கு ஃபோர்ஸ் பண்ணியிருக்கேன்னு இப்போ நினைக்கும் போது ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அசிங்கமாக இல்லை, என்னோட மது பேபி கிட்ட தானே கேட்டிருக்கேன்னு தோணுது ஜே. ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, எனக்கு அவள் மேலே இவ்வளோ ஸ்ட்ராங் ஃபீலிங் வந்த மாதிரி அவளுக்கு என் மேலே தோணலை தெரியுமா? அது அப்படி இல்லை ஹாரி, நம்ம கல்ச்சரில் நம்ம ஃபீலிங்கை ஃப்ரீயாக விடுறோம். ஆனால் அவங்க நிறைய கட்டுப்பாடுகளோடு வளர்ந்துருக்காங்க. அதான் அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வர முடியல. சரி, இப்போ என்ன செய்ய போகிற? அதுவும் நாளைக்கு நீ நியூயார்க் கிளம்பணும் கிளைண்ட் மீட்டிங்க்கு, நீ தான் வேற போய் ஆகணும். அப்போ தான் ப்ராஜெக்ட் கட்டாயம் நமக்கு கிடைக்கும் என்றான் ஜான். தெரியலை, அவள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லும்போது டிஸ்டர்ப் பண்ணுறது தப்புன்னு தெரியுது. அதான் நான் அந்த ட்ரிப்பை யூஸ் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். இந்த ஒன் வீக்கில் என் ஃபீலிங் என்னன்னு அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறேன். திரும்ப வரும்போது என் மைண்ட் என்ன சொல்லுதோ அதுபடி முடிவெடுக்கிறேன். சரி, நீ முடிவெடுக்கும்போது எடு. ஆனால் உன்னையே அலற விட்டு அந்த க்யூட் ஏஞ்சலை நான் அவசியம் பார்க்கணுமே. அவளை எங்கே பார்க்கலாம்? அதெல்லாம் எனக்கு சரியாக தெரியல ஜே. ஆனால் ஆன்சைட்டுக்கு வந்திருக்கதா சொன்னதால் ஐடி ஜாப்னு தெரிஞ்சது.
கிளேட்டனில் தான் வீடு எடுத்து தங்கியிருக்கா. அங்கே உள்ள இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு அடிக்கடி போவா போல. அந்த ஷாப்பில் ஒரு பையன் வேலை பார்க்குறான். அவன் மேலே மடுபேபிக்கு பாசம் மரியாதை இருக்கு. ஓ ஐடியா, சூப்பர். அப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் மேட். Don't worry. நீ யூஎஸ்ல இருந்து வரும்போது அவ டீட்டெயில்ஸ் தரேன். அவளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடாத ஜே. ஹே, எனக்கு தெரியாதா? நான் பார்த்துக்கிறேன். இப்போ போய் தூங்கலாம் வா. நோ ஜே, எனக்கு தூக்கம் வரும்னு தோணலை. பாஸ்கெட் பால் விளையாட போகிறேன், நீயும் வா. ஹாரிக்கு அதிக மகிழ்ச்சியோ துக்கமோ ஒன்று பாஸ்கெட் பால் விளையாட வேண்டும், இல்லை ஸ்விம் பண்ண வேண்டும். இரண்டுமே மிகவும் பிடித்த பொழுதுபோக்கு ஹாரிக்கு. அவன் வீட்டு கார்டனில் பாஸ்கெட் பால் கோர்ட்டும் ஸ்விம்மிங் பூலும் உண்டு. ஹாலின் ஒரு பக்கம் பிரெஞ்சு டோரை ஓப்பன் பண்ணினால் கார்டனுக்கு போய்விடலாம். இப்பொழுதும் அப்படித்தான் ஜானை இழுத்துக்கொண்டு விளையாட சென்றான். ஜான், டேய் நாளைக்கு உனக்கு ஃப்ளைட் இருக்கு, தூங்கலாம் வா. நான் வேற இன்னைக்கு டயர்ட், உன் வேலையை சேர்த்து நான் தான் பார்த்துருக்கேன், என்னையாவது தூங்க விடுடா என்று புலம்பியானை இழுத்துக்கொண்டே சென்றான் ஹாரி. ஹாரியின் அனைத்து கம்பெனி வேலைகளையும் கோஆர்டினேட் செய்வது ஜான் தான். ஹாரியின் வலதுகை போன்றவன். ஹாரி அவன் பேரண்ட்ஸ் வீட்டை விட்டு வந்ததிலிருந்து இருவரும் ஒரே வீட்டில்தான். பிறகு அவன் கேர்ள் ஃப்ரெண்டோடு லிவினில் இருப்பதால் வேறு வீட்டுக்கு சென்று விட்டான். இப்பொழுது சிட்டியில் அவனுக்கு ஒரு வீடு உண்டு. அங்குதான் அமேலியாவோடு வசிக்கிறான். ஆனால் ஹாரியின் பங்களாவில் ஜானுக்கென்று ஒரு லிவிங் ஏரியா, கிச்சன், பெட்ரூம் அனைத்தும் உள்ள ஒரு பெரிய சைஸ் ஸ்டுடியோ ரூம் உண்டு. பாதி நாட்கள் அவனும் ஹாரியுடன் தான் இருப்பான். இன்றும் அப்படித்தான் தங்கி ஹாரியிடம் மாட்டிக்கொண்டான். இங்கு மது வீட்டிற்கு வந்தவள் ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு மீனாட்சியிடம் சிறிது நேரம் வம்பளந்து கொண்டிருந்தாள். மதுவின் வீடு உள்ளே வந்தால் ஒரு லிவிங் ஏரியா, லிவிங் ஏரியாவிலேயே ஒரு ஓப்பன் கிச்சன், ஒன் பெட்ரூம் உண்டு. கிச்சனில் சமைக்க தேவையான பொருட்கள் அனைத்தையும் வீக்கெண்டில் வாங்கி வைத்திருப்பாள். மீனாட்சியிடம் பேசி முடித்துவிட்டு ஃப்ரிட்ஜிலிருந்து பாலை எடுத்து காய்ச்சி குடித்துவிட்டு படுக்கச் சென்றாள். படுத்தவுடன் தான் இவ்வளவு நேரம் இல்லாத ஹாரியின் நினைவு வந்தது. பாவம், காரம் அதிகமாக சாப்பிட்டானே, எப்படி இருக்கிறானோ தெரியலையே. பேசாமல் ஃபோன் நம்பர் கேட்டிருக்கலாமோ? ம், சரிப்பட்டு வராது. ஏற்கனவே டேட்டிங் கேட்டவங்கிட்ட எந்த டச்சப்பும் இல்லாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது, அவனுக்கும் நல்லது. இருந்தாலும் இந்த ஊரில் இத்தாலி, சீனா, இங்கிலீஷ் பொண்ணுங்கன்னு மாடல் மாதிரி பொண்ணுங்க ரோட்டில் நடமாடுது. எல்லாரையும் விட்டுட்டு என்கிட்ட ஏன் டேட்டிங் கேட்டான்? ஒருவேளை நம்மளும் அழகாத்தான் இருக்கோமோ? நம்ம ஒர்த்து நமக்கு தான் தெரியல போல. ம், அப்படி இருக்காது. இத்தனை வயசுக்கு அவன் இருக்கிற சார்மிங்க்கு எல்லா பொண்ணுங்களோடையும் டேட்டிங் போயிட்டு அலுத்து போயிருப்பான். அதான் ஒரு சேஞ்சுக்கு இந்திய பொண்ணான நம்மக்கிட்ட கேட்டிருக்கான் போல என்று நினைத்தாள். ஆனால் அந்த நினைவே அவளுக்கு கசந்து வழிந்தது. புரண்டு புரண்டு படுக்கையில் படுத்தவள், ச்ச, சும்மா அவனை பற்றி ஏன் நினச்சிட்டு, இன்னையோடு அவனை மறந்துரு மது என்று உறங்க முயன்று உறங்கியும் விட்டாள். காலையில் லேட்டாக எழுந்தவள் அவசரமாக ராகி கஞ்சியை மட்டும் வைத்து பிரேக்ஃபாஸ்டை முடித்துக்கொண்டு ட்ரெயின் ஏறி சிட்டியில் இருக்கும் அலுவலகம் வந்தாள். அவள் ஓடிசிக்கு சென்றபோது அங்கு ஆறு பேர் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். வெவ்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்கள். அவர்களோடு ஊர்வசியும் அமர்ந்திருந்தாள். அவளும் மதுவோடு இந்த ப்ராஜெக்டாக ஒன்றாக சென்னை அலுவலகத்திலிருந்து வந்தவள். அவள் உறவினர்கள் மெல்பர்னில் இருப்பதால் அவர்கள் அருகிலேயே ஒரு ஸ்டூடியோ ரூமில் தங்கியிருக்கிறாள். ஜனனி அளவுக்கு இல்லை என்றாலும் அவளும் ஒரு நல்ல தோழிதான் மதுவுக்கு. மதுவை பார்த்த ஊர்வசி, ஏ மது, என்ன லேட் இன்னைக்கு? சத்யன் வந்து ரெண்டு தடவை உன்னை கேட்டுட்டு போயிட்டார். ஏனா என்னவாம் அவருக்கு? என்னன்னு தெரியல, உனக்கு தான் தெரியணும். உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நான் வரலப்பா. அவ்வளோதானே ஊரு, சொல்லிட்டல்ல, நான் பார்த்துக்கிறேன் விடு. அம்மா தாயே, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன வேணா அடிச்சுக்குங்க, இடையில ஊரு ஊருன்னு என்ன ஏலம் விடாத என்று சொல்லிவிட்டு அவள் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள் ஊர்வசி. மதுவும் அவள் சீட்டில் அமர்ந்து அவள் வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். சிறிது நேரம் சென்று மதுவை திரும்பி பார்த்த ஊர்வசி, மது, உன் ட்ரெஸ் இன்னைக்கு சூப்பர், செம்ம அழகா இருக்க. இன்று வெள்ளிக்கிழமை ஆதலால் மது தலை குளித்துவிட்டு முடியை விரித்து விட்டிருந்தாள். அவளுக்கு கர்லி ஹேர், நடு வகிடெடுத்து இரு பக்கமும் ஒரு டிக்டாக் கிளிப் மட்டும் மாட்டியிருந்தாள். அதுவும் முடி ஈரமாக இருந்ததால் சீப்பு வைத்து சீவக்கூட இல்லை. ட்ரெயினில் வரும்போதே காய்ந்து முடி அலையலையாக முதுகு முழுவதும் அழகாக விரிந்திருந்தது. லெமன் எல்லோ கலரில் ஃப்ரில் லேயர் லேயராக கொடுத்து நல்ல லாங் ஸ்கர்ட் தரையில் புரளும்படி அணிந்திருந்தாள். மேலே நல்ல பிளாக்கில் ஜெர்சி கிராப் டாப் போட்டிருந்தாள். கழுத்தில் எதுவும் போடாமல் காதில் மட்டும் பிளாக் கலரில் கொஞ்சம் பெரிய சைஸ் இயரிங்ஸ் போட்டிருந்தாள். நெற்றியில் சின்ன பிளாக் கலர் கடுகு சைஸ் பொட்டு அவள் மச்சத்தோடு பொட்டியிட்டது. மற்றபடி முகத்தில் துளி மேக்கப் கிடையாது. சன்ஸ்கிரீன் மட்டும் யூஸ் பண்ணியிருந்தாள். ஊர்வசி கூறியதற்கு மது, அட அதை ஏன் ஊரு கேட்குற, ஏன் இன்னைக்கு லேட்டுன்னு கேட்டியே? சென்ட்ரல் ஸ்டேஷனில் வேலை பார்க்குற ஒரு செக்யூரிட்டி அம்மா என்னை நிறுத்தி வச்சுட்டு இதைத்தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த ட்ரெஸ் எங்கே வாங்கின, ரொம்ப அழகாக இருக்க, இந்தியாவில் எந்த ஊர் நீ, பிளா பிளா இப்படி. ஏண்டி நின்று பதில் சொல்கிற அளவுக்கு உனக்கு பொறுமை கிடையாதே, அப்புறம் என்னாச்சு? பதில் சொல்லியிருக்க மாட்டேன், எஸ்கேப் ஆயிருப்பேன். பட் அவங்க என்னை நிறுத்தியதே ஸ்கர்ட் ரொம்ப லென்த்தாக இருக்குது, எஸ்கலேட்டரில் மாட்டிக்க போகுது, பார்த்து போமான்னு சொல்லத்தான் நிறுத்தினாங்க. அதனால தான் அவங்க கேள்விக்கெல்லாம் நின்று பொறுமையாக பதில் சொல்லிட்டு வந்தேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே சத்யன் அங்கு வந்து சேர்ந்தான். வந்தவன் மதுவிடம், ஏ சில்வண்டு, இப்படி மாரியாத்தா மாதிரி மேக்கப் போட தான் லேட்டாச்சா உனக்கு? இன்னைக்கு எத்தனை பேர் கண் இந்த மெல்பர்ன் சிட்டியில் நொல்லையாச்சோ? சரி அதை விடு, ஒரு முக்கியமான மெயில் அனுப்ப சொன்னேனே, அதை செய்யாமல் இவ்வளோ லேட்டாக வந்தது இல்லாமல் கதை வேற அடிச்சுட்டு உட்காந்துருக்க என்றான். அதற்கு மது அவனிடம் நல்ல பிள்ளையாக, அண்ணா உடம்பு பார்த்துக்குங்க அண்ணா, வயசானாலே இப்படித்தான் பிபி வரும், இப்போ பாருங்க கண்ணு வேற தெரியாமல் போச்சு, போய் நல்லா செக் பண்ணிட்டு பாருங்க அண்ணா, நான் மெயில் அனுப்பிட்டேன், அப்படியே நல்ல டாக்டராக பார்த்து கண்ணையும் செக் பண்ணிடுங்க அண்ணா என்று ராகமளித்து கொண்டிருந்தாள்.
ஊர்வசி வேலையை நிறுத்திவிட்டு இருவரையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ஐயோ, இந்த அராத்துக்கிட்ட வந்து வாயை கொடுத்தோமே, நமக்கு வேணும் என்று நொந்து கொண்ட சத்யன், ஏய் என்ன லந்தா, டூ கே கிட் என்ற திமிரு, ஒழுங்கா சத்யான்னு கூப்பிடு பிசாசு, ஆஸ்திரேலியாவில் ஐடி கம்பெனியில் உட்காந்துட்டு அண்ணா பெரியார்னு சொல்லிக்கிட்டு என்று சொல்லிக்கொண்டே கிளம்ப பார்த்தான். அண்ணா, நான் ஆஸ்திரேலியா வந்தாலும் பக்கா தமிழ் பொண்ணு, டூ கே கிட்னாலும் மரியாதை தெரிஞ்சவ, அதனால தான் எயிட்டிஸ் கிட்டான உங்களை மரியாதையாக அண்ணான்னு கூப்பிடுறேன்னா என்று மது தொடர்ந்தாள். இவ்வளோ நாள் பொண்ணு தேடினதுக்கு ஒரு கண் டாக்டரை பார்த்துருந்தீங்கன்னா இந்நேரம் கண்ணு பவர் ஆகி பொண்ணையும் கண்டுபிடிச்சிருப்பீங்க, என்ன மாதிரி அழகாக ரெண்டு குழந்தையும் இருந்திருக்கும் என்றாள். அதற்கு சத்யன், எல்லாம் சரிதான் தங்கம், உன்னை மாதிரி பிறந்தா அது குழந்தை கிடையாதுடா, அதுக்கு பேர் குட்டிச்சாத்தான். உன்னை மாதிரி ஒரு குட்டிச்சாத்தானை சமாளிக்கிறதுக்கு நான் காலம் முழுசும் பிரம்மச்சாரியாவே இருந்துட்டு வேண்டா கண்ணு என்று சொல்லிவிட்டு பக்கத்தில் இருந்த ஊர்வசியிடம் ஹைஃபை கொடுத்தான். இருவரையும் முறைத்து மது ஊர்வசியிடம், ஊரு ஊரு விட்டு ஊரு வந்து வெளிநாட்டுக்காரருக்கு சப்போர்ட் பண்றியா? திரும்ப என்னோட சென்னையில தானே வந்து செட்டில் ஆகணும், தெரியுமில்ல என்றாள். அதற்கு ஊர்வசி அவளை பார்த்து திருதிருவென முழித்து கொண்டிருந்தாள். சத்யன்தான் மதுவிடம், அவ எதுக்கு உன்னோட சென்னை வர்றா? அவளுக்கு நான் அடுத்த ப்ராஜெக்ட் இப்பவே ரெடி பண்ணிட்டேன். இங்கவே ஒரு பிஆர் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அவளை இங்கவே செட்டில் பண்ணி விடுறேன். இது எங்க ஆத்தா மங்கம்மா மேல சத்தியம் என்றான். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மது சத்யனிடம், ஆமாண்ணா, உங்க ஆத்தா மங்கம்மா இன்னும் உயிரோட இருக்காங்களா என்று கேட்டாள். எங்கடா மது, அவங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே முதல்ல எனக்கு பார்த்த பொண்ணு என்னை ரிஜெக்ட் பண்ண அதிர்ச்சி தாங்காம போய் சேர்ந்துட்டாங்கடா. விடுங்கண்ணா, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற பாக்கியம் அந்த பொண்ணுக்கும் இல்லை, உங்க கல்யாணத்தை பார்க்குற பாக்கியம் நம்ம ஆத்தாவுக்கும் இல்லை என்று பேசிக்கொண்டிருந்தவர்களை வழக்கம் போல புரியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் ஊர்வசி. சத்யன் இவர்கள் ப்ராஜெக்ட்க்கு லீடர். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ப்ராஜெக்டை பார்த்து கொள்கிறான். ஆன்சைட்டில் ஆறு வருடங்களாக இந்த கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறான். கோயம்புத்தூரை சேர்ந்தவன். கடந்த ஐந்து வருடங்களாக பெண் தேடி வருகிறனர். முப்பத்தி இரண்டு வயதாகிவிட்டது. மது இங்கு வந்த நாளாக அவனை அவள் அண்ணா என்று அழைப்பதும் அவள் மறுப்பதும் எப்போதும் நடப்பதுதான். இன்று ஒரு முடிவாக ஊர்வசி அவர்களை பார்த்து, ஹலோ, இப்போ இங்கே என்ன நடக்குது? நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள். அதற்கு இருவரும் சேர்ந்து அவளை ஒரு மாதிரியாக பார்த்தனர். சத்யன் அவளிடம், ஆமா, நாங்கள் சண்டை போட்டுப்போம், அப்புறம் சேர்ந்துப்போம், அதுக்காக ஊர்க்காரங்களை விட்டு கொடுக்க முடியுமா? நீங்கள் கோயம்புத்தூர், அவ தஞ்சாவூர், நான் சென்னை. அப்படி பார்த்தா நானும் உங்கள் ஊர்க்காரி தானே? யார் நீயா? சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கேன்னு பேர். ஒரு நாளாவது வீட்டுக்கு கூப்பிட்ருக்கியா? ஒரு வாய் சோறு போட்டிருக்கியா? இல்லை உன் கசு சிஸ்டர் பூஜாவோ கூஜாவோ இருக்காளே, அவளை இன்ட்ரோ பண்ணியிருக்கியா? இதே என்ற மது தங்கமயிலு ஒரு நல்ல சாப்பாடு சமைச்சா என்னை விட்டுட்டு சாப்பிட மாட்டான். அவளுக்கு மட்டும் உன்னை மாதிரி ஒரு கசுன்னு இருந்தா இன்ட்ரோ என்ன, கல்யாணமே பண்ணி வச்சிருப்பா எனக்கு தெரியுமா என்று நீளமாக மூ பேசி முடிச்சு மூச்சு வாங்கி கொண்டிருந்தான். அதற்குள் மது சத்யனை பார்த்து, ஐயோ விடுங்கண்ணா, வயசாயிடுச்சுனாலே இப்படித்தான் பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வரும் என்றாள். அதற்கு அவன் மதுவிடம், ஏய் குட்டி பிசாசு, யாரை பார்த்து வயசாயிடுச்சுன்னு சொல்ற என்று ஆரம்பித்தான். ஐயையோ மறுபடியும் முதல்ல இருந்தா என்று ஊர்வசி எழுந்து ரெஸ்ட் ரூமை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தாள். நண்பர்களே, இதோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.